பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாமே எனக்கு பொருந்தும் எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான் எனக்கு நீ வேஷம் கட்டாத நான் யாரையோ தனியா ஒரு கட்சியை சொல்லுங்க யார் செஞ்சாலும் சொல்றேன் இல்ல அதெல்லாம் நல்லதுதான் சொல்ற தீயவர்கள் தீயவர்களே திரும்பி பாருங்கள் அங்க அண்ணா இருக்கிறார் அவர் ஆரம்பிச்சது இன்னைக்கு நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் கட்சி கட்சியா புரிஞ்சு விளையாடிக்கிறத்துக்கா சொல்லிட்டு பண்ணார் அவர் அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் இந்த அரங்கத்தை லீ பேசுவதுக்கு கோபத்தை காட்டுங்குறாங்க அங்கெல்லாம் கோபத்தை காட்ட வேண்டாம் சட்டத்தை நீட்டு போ இந்த கோபத்தை இந்த அரங்கத்துல நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா இங்க வந்து பேசவே முடியாமல் பண்ணிட்டாங்க இங்கே திருமணங்கள் நடந்து கொண்டிருந்த போது திருவுளங்கள் அறிவுளங்கள் வெளியே நின்று curriculum அண்ட் reducing பிரஷர் இஸ் வெரி important. அதை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்து தொடங்கி இருக்கிறார்கள் பாலோடு சேர்த்து தமிழும் வந்தது போல் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அந்த பருவம் தொட்டு கல்வியை கற்கும் விதத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் முன்னேற வேண்டும் தே ஷுட் மூவ் ஃபார்வர்ட் விதவுட் கன்ஃபியூஷன் விஸ்டம் இஸ் த பேத் அதை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாடு எஸ்ஐபி என்ஷியோஸ் ரெலவன்ஸ் பை இன்க்ளூடிங் கான்ஸ்டிடியூஷன் ஃபைனான்சியல் லிட்ரஸி என்விரோமெண்டல் ஸ்டடீஸ் ലെറ്റ് നോട്ട് ട്രബിൾ ആ ചിൽഡ്രൻ ഐ റോഡ് സമതിങ് ബിഫോർ ഐ കംഫർട്ടബിളി ലീൻ ബേക്ക് ടു മൈ തമിഴ് ഐ വിൽ മോർ വി മൈ ഫ്രസ് ഹു കോൺ ആക്ച്വലി അണ്ടർ സ്റ്റാൻഡ് വർട് ഐ വേർ സേയിങ് ഇൻ തമിഴ് അവരണമില്ല അതുക്കാർ ഒന്ന് എഴുതിയ മന്നിക്കണം ഇപ്പം തന്നെ എഴുതുന്നതിനാൽ മനസ്സില് പതിയിൽ காதல கேட்டா போதும் சாரி இது ஆங்கிலத்தில் அழகாக சொன்னது கோபம் சொன்னது இதன் தலைப்பு ஆலிசம் இசம்ஸ் பாப்புலேட் ideas, isms, are work in progress. leftism, rightism, centrism, consumerism, commercialism, fascism, selfism, totalitarianism, and our dravidianism. after war and peace, can we think of and arrive at an inclusive world for all? exclusive rights for all and depart to possibly wisdom for all. அவங்களை சொல்லி முடிச்சாச்சு இதுவும் புரியலன்னா அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் நான் வந்து போர் போர் என்று கலைஞர் நமக்கு சொன்னார் அப்பா இங்கிலீஷ் தான்ப்பா கேடையாம் இதுதான் வாழணும் ஏன்னா சண்டை போட்டே பழகிட்டோம் நமக்கு அதனால் சண்டை சொன்னால் தான் புரியங்கிறதுக்காக சொன்னார் அதுக்கு அது சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு சொல்லும் போது குழந்தைகளா இருந்தவரை எல்லாம் மீச முறுக்கிட்டு இந்த மேடையில உட்கார்ந்து இருக்காங்க அதனால அந்த போருக்கு நாள் குறிக்கும் பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி போட்டுட்டு புதுசா நாம சொல்லுவோம் நாம குறிக்கிற தேதி நாளைக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக குறிக்கப்படும் தேதி அது நடந்தே தீரும் நடக்க வேண்டும் அதாவது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன் அதை போல நாம் எப்படி ரெண்டு திராவிட மனங்கள் என்னை ஆட்கொண்டு விட்டது என்பதை பாருங்கள் தாமரை பூத்த தடாகங்களே தண்டா காலத்திலே எங்கள் தூய்மை சகோதரர் தூர்ந்து சொல்லவோ சொல்லவோத்திலே பாருங்க கலைஞர் சொன்னதும் பாரதிதாசன் ஐயா அவர்கள் சொன்னதும் எப்படி என் மூளையில இறங்கிடுச்சு என் மொழியில சொன்னாலும் எனக்கு அது புரிஞ்சிடும் ஏன்னா அதோட கருத்து ஆழம் மொழிக்கு மொழி கடந்தது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்போ வந்து நம்ம நிறைய யூடியூப்ல பார்க்கணும் கிண்டல் அடிக்கிறாங்க கேலியா பேசுறாங்க ஆனால் அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை ரெண்டு மலையாளிகள் சந்திக்கிட்டாங்கன்னா ஓ மலையாளிகளும் அப்படின்றாங்களே நம்ம தமிழர்களும் தமிழனானோ அப்படின்னு சொல்றாங்க தமிழ்நாடு ஏன் அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் உண்டு ஆனால் என் கனவெல்லாம் ஓ நீயும் திராவிடனா என்று நாடெல்லாம் சென்று தேட வேண்டும் நம் உறவை அப்பொழுது சொல்வோம் உயிரே உறவே தமிழே என்று இந்த மேடையில் என்னை நிறுத்தி இவர்கள் அலங்காரமாய் உட்கார்ந்திருப்பதை பார்க்க வைத்ததற்கு நன்றி இந்த அரங்கத்தின் அறிவாளிகள் மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள் நாளைய தலைவர்கள் இவ்விருவிடங்களிலும் நடக்கிறார்கள் அதை பார்த்து மழுகிறேன் மையத்தில் நின்று எனக்கு தெரிந்த பெரிய மையம் மையத்தூண் வள்ளுவர் அவர் பிடித்த திராசின் முள்ளாக நம் தலைவர்கள் எல்லாம் நின்றே ஆக வேண்டும் அவர்களுக்கு அடி வருடுவதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை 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 அது பெருமையும் என் கடமை அதுக்கு முன்னாடி குழந்தைகளோட இவர் நின்றுட்டு இருந்த பார்த்த போது எனக்கு தோணுனது அப்படியே கூட்டிட்டேன் இந்த கூட்டத்தில் தான் அப்படித்தான் அளந்த எல்லாம் பேச வேண்டியதில்லை மனசில் பட்டதை பேசலாம் ஆனால் வெளியே போகும்போது ஜாக்கிரதையாக பேசணும் அது எனக்கு தெரியும் இங்கே என்னை அவர்கள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால் ஆகாரத்திற்காக மற்றவரின் மேல் என் குளத்தில் போட்ட குப்பையெல்லாம் நானும் சாப்பிட்டு தான் இருந்தேன் இன்னைக்கு என்னை பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாமே எனக்கு பொருந்தும் எனக்கு எல்லா பேர் எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான் எனக்கு நீ வேஷம் கட்டாத நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன் சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம் இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க வாட் யூ மீன் பை மீன் எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படியே கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் மீனங்கள் கொடியில் இருக்கும் புலியங்கள் நெஞ்சில் இருக்கும் வில்லங்கள் கையில் இருக்கும் வெல்லெழு இருந்தால் வழி உண்டு வெரிசுவையில் இங்கிலீஷில் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம் இருக்கிறோம் அதை தான் தொடர்ந்து செய்வோம் அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை அது என் கடமை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டேன் என் தோள் எனக்கு மூணு அம்மா ஒரு அம்மா செத்துட்டாங்க என்னை பெத்த அம்மா அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா இந்த இந்திய தாய் இந்த ரெண்டு தாய்களுக்காக என் ரெண்டு தோளும் இருக்கும் என்னை இடது பக்கமும் முடியாது மொத்தமா வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா என் பெயர் கமல் கமல்ஹாசன் நான் இந்த கோலத்தில் நான் வணக்கம் ஒரு உரை அவர்களுக்கு புரிய பிறகு நாம் கொள்வோம் நன்றி எஜுகேஷன் ரொம்ப கத்த வேணாம் இது சட்டமாக போட வேண்டிய விஷயம் ஆனால பொறுமையா பேசுவோம் கோவப்பட்டாச்சு ஐம்பது வருஷம் பட்டுட்டோம் பொறுமையாக பேசுவோம் அந்த பொறுமை தான் இவர்கள் காத்தது இனி காக்க முடியாது இஃப் இட் இஸ் பாசிபிள் இட் மஸ்ட் பி டவுன் இஃப் இட் இஸ் இம்பாசிபிள் இட் கேன் பி டவுன் என்று ஒரு ரஷ்ய பழமொழி இருக்கிறது அந்த ரஷ்ய மண்ணில் பெருந்த வீரனின் பெயர் கொண்ட நம் முதல்வர் பாசிபிள் ஸோ லெட் இட் பி டன் என்று படித்ததால் புறப்பட்ட வீரர் இங்கே அமர்ந்திருக்கிறார் என் தம்பி என் எல்லாம் தலைவர்களாக உயர்ந்திருப்பதை பார்த்து எனக்கே இவ்வளவு மகிழ்ச்சி என்றால் தந்தை நிலையில் நின்று கொண்டிருக்கும் முதல்வருக்கு என்ன சந்தோஷம் இருக்கும் அவர்களை எல்லாம் அந்த சந்தோஷத்தை this is about the present and future, not about blaming the past. if the union truly stands for cooperative federalism, it should begin with education. states understand their people, culture, ground realities, best autonomy ensures relevance and inclusivity no imposition of language language is only a medium and not the purpose of education <clears throat> tamil nadu's sap follow the two language formula let us be very clear it's tamil and english NDP 2020 imposes a three language formula mother tongue plus English plus another Indian language. We know what the other Indian language is. Students should master two languages well and learn others based on practical need. I'll give you an example me. I personally learned six languages. ஃபோர் ஆஃப் தம் எக்ஸ்ட்ரா மேரலி பள்ளிக்கு வெளியிலிருந்து கற்ற பாடங்கள் அவை எழுத்து தெரியாது எனக்கு அது இதை நினைத்து இன்றும் புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அது மெதுவாக நடக்கட்டும் எனக்கு வேண்டிய மொழிகளை நான் கற்றுக்கொண்டேன் எனக்கு தேவை போது ஆனால் என் தாய்மொழி தமிழ்தான் இது எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே பிறந்துட்டால் அந்த அந்த வார்த்தை வந்துடும் അമ്മ കിട്ടുന്നത് തമിഴ് പാലോട് വന്നത് ടുഡേ ടെക്നോളജി ട്രാൻസ്ലേഷൻ നമ്പറ നെർമക്കാഴ്ച எனக்கு சமூகத்துக்கு தேவை அது இல்ல அவன் உண்மையான கலைன்னு கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும் அவன் மனுஷனே கிடையாது எனக்கு முதல்ல மனுஷன சுத்தி இருக்கிற சமுதாயம் தான் முக்கியம் நான் என்ன பண்ணனும் முடிப்பு என்ன சுத்தி நடக்க அச்சீங்க ஆமா எக்ஸ்ட்ரா இதெல்லாம் என்னால தாங்க முடியாது அவங்க ஒரு பாயிண்ட் பாயிண்ட் எப்போ புரட்சிகள் எப்ப மரலங்க நான் உங்கள் கருவி இது தலைவர்கள் நிறைந்த கூட்டம் மாணவர்களாக உங்களுக்கு கேட்டுக்கொள்ள படிப்பு மிக மிக முக்கியம் கல்வி செதுக்க வல்லது மாணவர்கள் நம்முடன் இணைந்து விட்டால் நான் சொன்ன நாளை நமதே அர்த்தம் புரியும் அவர்கள் வழியில் அவருக்கு எம்ஜிஆர் தோழில் விளையாடி தலைஞருடன் கை ஒரு நடிகர் என்ற அரசியல்வாதி ஆகியிருக்கிற ஜாக்கரவை மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான்